அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் மீன ராசிக்கான 2025ஆம் ஆண்டிற்கான சனி குரு ராகு கேது பெயர்ச்சி பலன்களை வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. வாங்க இன்றைக்கி வீடியோக்கு போகலாம். மீன ராசியை பொறுத்தவரையில் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் வீட்டிலிருந்து உங்களுடைய ஜென்ம ராசிக்கே வந்து பெயர்ச்சி ஆகியிருக்கார். இந்த பெயர்ச்சி வந்து உங்களுக்கு மிகப்பெரிய உயர்வை வந்து கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னா 12ஆம் இடத்துல உங்களுக்கு அதிகப்படியான விரயம், செலவு, நேரம் வந்து பார்த்திங்கன்னா விரயமாக்கியிருப்பார், பணத்தை விரயமாக்கியிருப்பார். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தொழிலில் வந்து மந்த நிலை, குடும்பத்தில் நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, கடன், இந்த மாதிரி நிறைய பிரச்சனை கொடுத்துருந்தாலுமே கூட அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலான விஷயங்களை வந்து ராகு பண்ணியிருப்பார். ஏன்னா முடிவு வந்து சரியான நேரத்தில் சரியான முடிவு எடுக்க முடியாத சூழ்நிலை, நீங்கள் முயற்சி பண்ணக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் காரியத்தடை வந்து அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ராகு வந்து ஜென்மத்தில் இருந்த ராகு கொடுத்துருப்பார். இப்போ அவரும் விலகிட்டார். அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய மன தெளிவு வந்து இப்போ ஓரளவுக்கு இருக்கும். ஆனால் சனி பகவானுடைய அழுத்தம் வந்து உங்களுடைய